Hallelujah. Praise the Lord. Joyful VC online சர்வீஸ்க்கு உங்களை எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது கூட வேதத்திலிருந்து ஒரு பகுதியை சிஸ்டர் கிரேஷியா அவர்கள் வாசிப்பார்கள்.
சங்கீதம் 121. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலப்பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமென்.
ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. அன்பின் பிதாவே, பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா இயேசப்பா, அந்த வேளையிலும் தகப்பனே எங்கள் மத்தியிலே நீங்கள் இடைப்படுங்க அப்பா. உம்மை ஆராதிக்கும் பொழுது, உம்மை துதிக்கும் பொழுது தகப்பனே அப்பா, நீங்கள் தகப்பனே அப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்கள் மீதும் அப்பா, ஆன்லைன் சர்வீஸை பார்க்குற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே அப்பா முழுவதுமாக ஆண்டவரே அப்பா நீங்கள் மூடி மறைத்துக் கொள்ளுங்க, நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க தேவனே, நீங்கள் வழி நடத்துங்க. தொடக்கம் முதல் முடிவரை தகப்பனே உம்முடைய கரம் எங்களோட கூட இருக்கட்டும் அப்பா. நீங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு இடத்திலும் அப்பா நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஆசீர்வதிங்க. எல்லா துதிக்கான மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இப்போ இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன் சொன்ன நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. நம்ம தேவனை உற்சாகமா நம்ம கரங்களை தட்டி நம்ம ஆவியோடும் உண்மையோடும் உற்சாகமா நம்ம தேவனை ஆராதிக்க போகிறோம். முதலாவதாக எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் என்ற பாடலை பாடி நம்ம தேவனை ஆராதிக்கலாம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே. மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஓட்டார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வலப்பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. வலப்பக்கத்தில் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாயா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
ஆம் ராஜா ஏசப்பா, ஆண்டவரேப்பா, இந்த உலகத்தில் ஆண்டவரேப்பா மனிதர்கள் இடத்திலும் யார் இடத்திலும் ஆண்டவரேப்பா எங்களுக்கு ஒத்தாசை கிடைக்காத ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு ஒத்தாசை தருகின்ற அப்பா உம்மிடத்திலே ஆண்டவரே அப்பா எங்களோட கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். நீங்கள் தகப்பனே அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை ஒரு விசை ராஜா கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே அப்பா. எந்த நாளும் எந்த தீங்கும் அணுகாமல் எங்களை இதுவரை காத்து நடத்தி வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ராஜா. எங்களோட போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை ஒருபோதும் கைவிடாத தேவனே அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீரே எங்கள் தஞ்சமா, எங்கள் கோட்டை, எங்களை அரணாய் நீங்கள் இருக்கிறீங்க.
எங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. இப்பொழுது கூட நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை என்ற பாடலை பாடுவோம்.
நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. இயேசுவே ராஜா, இயேசுவே தேவன், இயேசுவே மீட்பர், இயேசுவே. இயேசுவே ராஜா, இயேசுவே தேவன், இயேசுவே மீட்பர், இயேசுவே. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம். எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம். எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே.
ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுடைய எல்லாவற்றில பார்க்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நேசிப்போம், உம்மையே தொழுது உம்மை வணங்குவோம் ராஜா. எங்கள் தஞ்சமா, எங்கள் தேவனாய் ஆண்டவரே, எங்கள் கோட்டையா, எங்கள் துருகமா இருக்கிறீரே ஏசப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எல்லாரை காட்டிலும் உம்மை நாங்கள் நேசிப்போம் ஆண்டவரே. எங்கள் ஆயுள் முழுவதும் உமக்கு ஆராதனை நாங்கள் செய்வோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துக்காய் உமக்கு நன்றி, உம்முடைய தயவுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் மத்தியில நீர் அசைவாடினமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென்.
Praise Lord. Worship நல்லா நடத்தி கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி. ஆண்டவர் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு ஜெபம் செய்யலாம். ஆண்டவரே, வேர்ஷிப்பை நல்லா நடத்தி கொடுத்து ஆசீர்வதித்தீர், அதுக்காக நன்றி. இப்போ நீங்கள் என் கூட பேச போகிறீங்க, அதுக்காக நன்றி. உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட பேசுகிற தலைப்பு என்னன்னா, நம் கண் எப்படிப்பட்டது. பைபிளில் ஒரு சம்பவம் இருக்குது, அது நம்ம வாசிக்கலாமா?
மத்தேயு 20வது அதிகாரம் 29லிருந்து 34வது வசனம் வரைக்கும் பார்ப்போம். அவர்கள் எரிகோவில் இருந்து புறப்பட்டு போகையில் திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார்.
உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
இன்னைக்கு நம்ம அந்த குருடர்களை போல இருக்கோமா? ஆண்டவரை நோக்கி நம்ம கூக்குரலிடும் போது ஆண்டவர் மனகுருக்கிற தேவனாக இருக்கார். அவர் நம்ம கூக்குரலை கேட்டு நம் கண்களை திறந்தழுகிற தேவனாக இருக்கார். ஒரு சிறு ஸ்டோரி உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் விரும்புகிறேன். ஒரு நாள் ஒரு மனுஷன் இருந்தார். அந்த மனுஷன் திங்க் பண்ணிட்டு இருந்தார், நம்மளும் பெரிய பணக்காரனாக தான் இருந்தோம், ஆனால் ஃபஸ்ட்டு நமக்கு எப்போ ஒரு ஆக்சிடெண்ட் நடந்து கண்ணு தெரியாமல் போச்சோ அப்போத்துலேருந்து, எப்போ நம்ம ஒரு குருடனாக மாறினோமோ அப்போத்துலேருந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நம்மளை கைவிட்டு போயிட்டாங்க, நம்ம காசெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ ஒரு வாய் சோறு சாப்பாடு கூட, சாப்பாடுக்கு காசு கூட நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அப்படி ஃபீல் பண்ணிட்டே அவர் ரோட் க்ராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பைக் வந்து அவரை இடிச்சிடுச்சு. அப்போ வந்து அவருக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கும், அப்போ தான் கண்ணு தெரியாமல் போயிருக்கும். அப்போது என்ன ஆகுதுன்னா, அவர் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் இப்போ நல்லா ஆயிடுறாரு. ஒரு டாக்டர் பார்த்துட்டு, என்னடா உங்களுக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு சொல்லி கண் தெரிகிற மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி அவருக்கு கண் நல்லா அப்போ வந்து அவர் கேட்பாராம், யார் என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லையே, யார் எனக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டினது அப்படின்னு அந்த டாக்டர் கிட்டே கேட்கும்போது அந்த டாக்டர் சொன்னாராம், ஒருத்தர் வந்தார், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டார், ஃபீஸ் கட்டினார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் யார் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஒரு நாள் அவருக்கு நான் யாருன்னு தெரிய வரும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படின்னு டாக்டர் வந்து அந்த மனுஷங்கிட்ட சொன்னாராம். அந்த மனுஷனும் சரி நடந்து வந்துட்டு, சரி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு பார்க்க போகும்போது அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? 20 lakhs இருந்துச்சான். இவருக்கு ஒரே சந்தோஷமா, ஐயோ எப்பட்றா எப்படி இது எப்படி சாத்தியம், இது நம்ம அக்கௌண்ட் தானா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். அதை வச்சு ஒரு சின்ன பிஸ்னஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணாராம். அப்போ வந்து அவருக்கு நிறைய இன்கம்ஸ் வந்துச்சா, நிறைய அமௌண்ட்ஸ் வந்துச்சான். இப்போ நம்ம சந்தோஷமாக இருந்தால் பிசாசுக்கு பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. நம்ம இன்பத்தை துன்பமாக மாற்றுறவன் தான் அவன். அவனும் அவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தான். அவர் எவ்வளோ பணக்காரனாக போயிட்டே இருந்தாரோ அவ்வளோ ஏழை ஆகிட்டே இருந்தார். அப்போ வந்து அவர் ஒரு நாள் ஒரு பார்க் பெஞ்சில் உட்காந்து வந்து நினச்சின்னு இருந்தார். ஸோ நல்லதுலேயும் ஒரு கெட்டது நடந்துச்சு, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்துச்சே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது 1 செகண்டில் வந்து அவர் காற்றுல மிதந்துட்டு இருக்கும்போது அவர் சுற்றி ஒரு பிரகாசமான ஒளியாம், ஒரு இன்மையான ஒரு சவுண்டு கேட்டுச்சான். மகனே மகனே, உனக்கு யார் ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டினதுன்னு. அப்போ அவர் சொன்னார், எனக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு. திருப்பி ஒரு வாய்ஸ் வந்துச்சா, மகனே மகனே, உனக்கு ரெட்டிப்பான நன்மைகள் உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டது யாருன்னு. திருப்பி வந்துட்டு அவர் சொன்னாரா, எனக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு. திருப்பி அந்த மனுஷன் சொன்னாராம், நான் என்னே அறியேன், நீங்கள் யாருன்னு சொல்லும் போது அவர் சொன்னார், அந்த வாய்ஸில் என்ன கேட்டுச்சு தெரியுமா? ஒரு நாள் உனக்கு தெரிய வரும் நான் யாருன்னு அப்படின்னு வாய்ஸ் கேட்ட உடனே 1 செகண்டில் அவர் கண்ணு முழிச்ச உடனே அது ஃபுல்லாகவே அவரோட கனவா. அவர் நினச்சாராம், அட என்னடா நம்ம கனவுல தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கும்போது இடி மின்னலோட ஒரு மழை பெஞ்சுதான். ஒரு சின்ன குட்டி பறவை வந்துட்டு அதோட கூட்டில் இருக்கும்போது தூரத்துலேருந்து பார்த்த அம்மா பறவை வந்து அதோடைய சிறகுனால அந்த குட்டி பறவையை மறைச்சிக்கிச்சான். ஏன்னா அந்த மழையில வந்து அந்த குட்டி பறவைக்கு ஜுரம் வரக்கூடாது, கோல்டு பிடிக்கக்கூடாதுன்னு. அப்போ அந்த மனுஷன் நினச்சாராம், இந்த மாதிரி நமக்கு ஒருத்தவங்க இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருக்கும்போது என்ன நடந்துச்சாம், ஒரு அந்த மழை நின்ன உடனே ஒரு கால் வந்துச்சான். அது என்ன கால் தெரியுமா? அதுதான் ஒரு அவருக்கான ஒரு ஆஃபர் கால். அந்த ஆஃபர் காலில் வந்துட்டு ஒரு கம்பெனி மேனேஜராக இருக்க ஒரு ஆஃபர் கால் வந்து அவருக்கு கால் பண்ணாங்களாம். அப்போ அவர் கேட்டார், எனக்கா இது, ஏன் தப்பாக நம்பர்லாம் கால் பண்ணலையே, ராங் நம்பராக இல்லையே அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு தான், நீங்கள் இஷ்டம் இருந்தால் வரலாம் அப்படின்னு உங்க சொல்லும் போது இவருக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சான். அவர் வந்து திருப்பி மேனேஜராக போய் சேர்ந்தாராம். அப்போ என்ன நடந்துச்சான், இப்போ திருப்பி பிசாசு அவருடைய வாழ்க்கைக்குள்ளார வந்தாராம். வந்து என்ன செஞ்சானா, அவர் வந்து அந்த அந்த பிஸ்னஸ் அப்படியே குறைச்சிட்டே இருக்கும்போது, ஆனால் அந்த தடவை ஆண்டவர் வந்து அந்த மனுஷனை கைவிடலை. அப்போ வந்து அவர் திருப்பி ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சான். அது வந்துட்டு ரொம்ப இன்மையே கேட்டுச்சான் திருப்பி. ஆனால் என்னடா திருப்பியும் கனவா அப்படின்னு பார்த்தா, ஒரு சர்ச்சுக்குள்ளார தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் சொல்கிறது, தேவனுடைய வசனங்களெல்லாம் சொல்கிறது அவர் வந்து கேட்டாராம் அந்த சர்ச்சுக்கு போயிட்டு. அப்போத்துலேருந்து அவர் என்ன நினச்சார் தெரியுமா? ஓ தாவீதின் குமாரனே, என் கண்களை, நான் குருடனாக இருந்தேன், என் கண்களை திறந்தீரே, ஆக்காக நன்றி அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் அந்த ஆண்டவர் நம்மளுடைய ஜீசஸ் வந்து துதிச்சு பாடினாராம். இப்போ நமக்கு இந்த அப்போ ரொம்ப கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கு. ஆண்டவர் கூட நெருங்க நெருங்க வெறும் மேனேஜராக இருந்தவர் அந்த கம்பெனியோடைய சொந்த ஓனராக மாறிட்டார். இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆண்டவர் தானே இவ்வளோ நாள் என்ன அருமையாக நடத்தி வந்தவர், அதனால ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்தார். அப்போது இந்த ஏழை பசங்கள்லாம் இருக்காங்க. இந்த ஏழை பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த மனுஷர் என்ன பண்ணாராம், இந்த அவங்களோட படிப்பு செலவு, ஃபுட்டு எல்லாமே அவர் கேரி பண்ணிக்கிட்டாராம். அவர் எல்லாமே அவர் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டாராம். இந்த சம்பவத்துலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த அப்போ வந்து அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ரொம்ப அற்பமாக பார்த்தாங்களாம் அவர் ஒரு குருடனாக இருக்கும்போது. ஆனால் அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆகும்போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அவர்கிட்ட ஓடி வந்து ஆண்டவரே ஆஹா வந்துட்டு ஓடி வரும்போது அந்த மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவரே இவங்கெல்லாம் என்கிட்ட ஓடி வராங்களே, அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு thank you சொல்லிட்டு அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டலாம் சொன்னாராம், நீங்கள் என்கிட்டேருந்து காசெல்லாம் வாங்கிட்டு போயிட்டீங்கள்ல, அந்த காசை வச்சு பொழிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிற அந்த நிலமையில ஆண்டவர் வந்து அவரை உயர்த்தி வச்சிருந்தாராம். பார்த்தீங்களா? இந்த ஸ்டோரியிலேருந்து இந்த நமக்கு என்ன புரியுது? இந்த உலகத்தின் பார்வை எப்படி நம்மளை பார்க்குது, ஆண்டவருடைய பார்வையில் நம்ம எப்படி இருக்கோம்? இந்த உலகம் நம்மளை அற்பமாக தான் பார்க்குது. ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் நம்ம சூப்பரான ஒரு ப்ரிஷியஸான கோல்டனாக இருக்கோம், ஒரு டைமண்டாக இருக்கும். ஆண்டவருடைய சொந்த மகள் மகனாக இருக்கிறோம். அதுக்காக நன்றி. இப்போ நம்ம ஜெபிச்சு முடிக்கலாம். ஏசப்பா, நீங்கள் எங்கள் கூட இருங்க, ஆசை எடுத்து வழி நடத்துனீங்களே. தாவீதின் குமாரனே, என் கண்கள் எல்லாம் திறந்து அருளும் உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. நீங்கள் மனம் துருகிற தேவனாக இருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி. உதவி செய்கிறீங்களே, ஆசை எடுத்து வழி நடத்துங்க. இவ்வளோ நேரம் எங்கள் கூட அருமையாக பேசிட்டு வந்தீங்களே, அக்காவுக்கு நன்றி. உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. உங்களுக்காக காணிக்க கொடுக்குற பிள்ளைங்கள் எல்லாரையும் ஆசை எடுத்து வழி நடத்துங்க. இன்னும் நாங்கள் குருடனாக இருக்கோம் ஆண்டவரே. எங்கள் கண்களை திறந்தள்ளுங்க, உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. எங்களை பாதுகாத்து கொள்கிற தேவனாக இருக்கீங்க, அதுக்காக நன்றி. உதவி செய்கிறீரே, அதுக்காக நன்றி. ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லி முடிக்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதீர். ஆமென். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய நன்மும் பரிசுத்தாவின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் சமாதானம் ஆரோக்கியம் காவல் பாதுகாப்பு நம் அனைவரோடு கிடப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.